அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வட்டத்தினுடைய ஆரம் ஆறு சதவீதம் அதிகரிக்குமானால் அதிகரித்த அந்த பகுதியினுடைய பரப்பு சதவீதம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த வட்டத்தினுடைய ஆரத்தை நம்ம நூறு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிடுவோம். சரிதானா? ஆரம்ப இந்த வட்டத்தினுடைய ஆரம் நூறு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கிடுவோம். இது ஆறு சதவீதம் அதிகரிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆறு சென்டிமீட்டர் நமக்கு அதிகரிக்கும். இந்த அதிகரித்த அந்த பகுதியினுடைய என்ன பார்த்தீங்கன்னா இது ஆறு சென்டிமீட்டர். இந்த அதிகரித்த இந்த பகுதியினுடைய பரப்பு சதவீதம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த பகுதியினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்னா வட்ட வளையத்தினுடைய பரப்பு தான். அப்படின்னா எப்படி? வெளிவட்டத்தினுடைய பரப்புல இருந்து உள்வட்டத்தினுடைய பரப்பை நம்ம கழிச்சிட்டோம்னாக்கி இந்த பகுதியினுடைய பரப்பு நமக்கு கிடைக்கும். வட்டத்தினுடைய பரப்பு ஃபார்முலா நமக்கு பை ஆர் ஸ்கொயர் நமக்கு தெரியும். பையனுடைய மதிப்பை அப்படியே போட்டுக்கிடுங்க. ஆரத்தினுடைய மதிப்பு வெளிவட்டத்தினுடைய ஆரம் இது நூறு, இது ஒரு ஆறு. அப்போ நூற்றி ஆறு, நூற்றி ஆறு பெருக்கல் நூற்றி ஆறு. இப்போ நூற்றி ஆறையும் நூற்றி ஆறையும் நீங்கள் பெருக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஆறு ஆறு முப்பத்தாறு, ஒரு ஆறு ஆறு, ஜீரோ ஒரு ஆறு ஆறு ஜீரோ ஒன்று, ஆறு மூணு பன்னிரெண்டு ஒன்று. அப்போது இது பதினோராயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஆறு பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வெளிவட்டத்தினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இது வெளிவட்டத்தினுடைய பரப்பு. அடுத்து நம்ம உள்வட்டத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ உள்வட்டத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா அதே ஃபார்முலா தான், பை ஆர் ஸ்கொயர். பையனுடைய மதிப்பை அப்படியே எழுதிக்கிடுங்க. ஆரம் நமக்கு நூறு சென்டிமீட்டர்னு எடுத்திருக்கோம். அப்போ நூறு பெருக்கல் நூறு, இதை ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு பத்தாயிரம் பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். இது வந்து உள்வட்டத்தினுடைய பரப்பு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த அதிகரித்த அந்த பரப்பினுடைய சதவீதம் தான் என்னது? வட்ட வளையத்தினுடைய பரப்பு. அப்போ வட்ட வளையத்தினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா வெளிவட்டத்தில் இருந்து உள்வட்டத்தினுடைய பரப்பை கழிக்கணும். அப்போ பதினோராயிரத்தி இருநூற்று முப்பத்தாறுலேருந்து பத்தாயிரத்தை கழிச்சோம்னா ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஆறு பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் நமக்கு கிடைக்கும். இதுதான் எது? இந்த கோடு போட்டுப்பட்ட இந்த வட்ட வளையத்தினுடைய பரப்பு. நமக்கு அந்த அதிகரித்த பகுதியினுடைய பரப்பு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா அந்த அதிகரித்த பகுதியினுடைய பரப்பு நமக்கு தெரியணும். அதுதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அந்த வட்டத்தினுடைய ஆரம்ப பரப்பை நம்ம பகுதியில் எழுதணும். அப்போ ஆரம்ப பரப்பு பத்தாயிரம் பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதிகரித்த பகுதி நமக்கு ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதை எழுதிட்டு நூறு சதவீதத்தால் பெருக்கிட்டோம்னா நமக்கு இந்த அதிகரித்த பகுதியினுடைய பரப்பு சதவீதம் கிடச்சிரும். இந்த பைக்கும் இந்த பைக்கும் கட் பண்ணிடலாம், இந்த ரெண்டு ஜீரோவுக்கும் இந்த ரெண்டு ஜீரோவுக்கும் கட் பண்ணிடலாம். அப்போ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறை நூறால் வகுக்கும் போது பனிரெண்டு புள்ளி மூணு ஆறு, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிடுங்க, இந்த சதவீதம் இருக்குது. அப்போ இந்த அதிகரித்த பகுதியினுடைய பரப்பு சதவீதம் பனிரெண்டு புள்ளி மூணு ஆறு சதவீதம். நமக்கு ஆப்ஷனில் சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.